வணக்கம், A&K Buy Sell Properties. நல்ல ஒரு வீட்டு மனை லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மண்டே மார்க்கெட் செட்டியார் மடம் பக்கத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது செட்டியார் மடம் மெயின் ரோட்லேருந்து 50 மீட்டர் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே 16 அடி வீதி சிமெண்ட் ரோடு பேசிங்கில் நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம லேண்டு. டோட்டலாக 6 சென்ட் வருது. ஒரு வீடு போடுறதுக்கு அழகான ஏரியா. சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கட்டி கரண்டு வித்து போரோடு இருக்குது. நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா. உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்னால் சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே Negotiable தான். யாருக்காவது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது மண்டே மார்க்கெட் செட்டியார் மடம் சைடில் வீடு போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், வயல், தோப்புகள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்கள் A&K Buy Sell ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.